2500 ஆண்டு முந்தைய ஆதாரம் கண்டுபிடிப்பு. திருப்பரங்குன்றம் முருகனுக்கே சொந்தம். தர்கா எப்படி வந்தது? 2500 ஆண்டுகளுக்கு முந்தைய சங்ககால நூலான அகநானூற்றில் ஒடியா விழாவின் நெடியோன் குன்றம் எனவும் சூர் மருங்கு அறுத்த சுடர் இலை நெடுவேல் சினமிகு முருகன்தன் பரங்குன்றத்து எனவும் திருப்பரங்குன்றம் குறித்த சான்றுகள் காணப்படுகின்றன. 10 பாடல்களுள் ஒன்றான திருமுருகாற்றுப்படையும் 8 தொகை நூல்களுள் ஒன்றான பரிபாடலும் எம்பெருமான் முருகனின் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தை பெருமைப்பட பாடுகின்றன. இவை தவிர மதுரை காஞ்சி, கலித்தொகை, தேவாரம், பெரிய புராணம், திருப்புகழ், கந்தபுராணம் உள்ளிட்ட சங்க காலத்தை ஒட்டிய தமிழ் இலக்கியங்களும் திருப்பரங்குன்றம் குமரனின் இருப்பிடம் மட்டுமே என்பதை நமக்கு வலுவாக பறைசாட்டுகின்றன. சூரனை கொன்ற எம்பெருமான் முருகனுக்கு தன் மகள் தெய்வானையை தாரை வார்த்து கொடுத்த இடமாக கருதப்பட்டு வருகிறது திருப்பரங்குன்றம். மேலும் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள குடைவரை கோவில், பாரம்பரிய வரலாற்று சின்னம், சமண கல்வெட்டுகள், பாண்டியர் கால செம்மொழி கல்வெட்டுகள் போன்றவை திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம் என்பதை காட்சிகளாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. 13ஆம் நூற்றாண்டின் முகலாய படையெடுப்பின் போது மூளையாக செயல்பட்ட மாலிக் கபூர் மதுரையை சிதைத்து சின்னாபின்னமாக்கி 40 ஆண்டு முகலாய ஆட்சியில் மதுரையில் இருந்த செல்வங்களை கொள்ளையடித்து தின்று கொழுத்து முகலாய ஆட்சியில் மதுரையில் பல கோவில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. பெண்கள் வேட்டையாடப்பட்டனர். இதில் 1335 முதல் 1378 வரை மதுரையை நேரடியாக சுல்தான்கள் ஆட்சி புரிந்தனர். இப்படிப்பட்ட கொடூரமான சுல்தான் ஆட்சியின் கடைசி ஆட்சியாளர்தான் சிக்கந்தர் பாதுஷா. இப்படி சிக்கந்தர் பாதுஷாவின் பிடியில் சிக்கி சிதைந்து கொண்டிருக்கையில் சிக்கந்தர் பாதுஷாவை ஓட ஓட விரட்டி மண்ணை கவ வைத்து மதுரையை மீட்டவர் விஜயநகரத்து இளவரசரும் படைத்தளபதியுமான குமார கம்பண்ண உடையார். இப்படி பின்னங்கால் பிடரிதெறிக்க ஓடிய சிக்கந்தர் பாதுஷா இளைப்பாற ஒளிந்து கொண்ட இடம்தான் திருப்பரங்குன்றம் என்றும், மேலும் சிக்கந்தர் பாதுஷா இறுதி இருப்பிடம் மதுரை கோரிப்பாளையம் என்றும் ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் திருப்பரங்குன்றம் மலை மீது சிக்கந்தர் பாதுஷா உடல் புதைக்கப்பட்டதற்கோ அங்கே அவரை வழிபட்டதற்கோ எந்த சான்றும் இல்லை என்கிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். தற்பொழுது திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தர்கா 18ஆம் நூற்றாண்டில் ஆற்காடு நவாப்புக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையில் நடந்த உடன்படிக்கையில் கட்டப்பட்டது என்கிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். வரலாறு இப்படி இருக்கும்போது சகிப்புத்தன்மையுடன் வாழும் இந்துக்கள் நீதிமன்ற படியேறி பாரம்பரிய விளக்கு தூணில் தீபம் ஏற்றலாம் என்கின்ற தீர்ப்பை பெற்றும் கூட அதை நிறைவேற்ற விடாமல் தடுத்து நிறுத்தி வரும் திமுக அரசு உண்மைக்கு புறம்பான செய்திகளையும் கட்டவிழ்த்து வருகிறது.
குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியில் இருக்கும் இஸ்லாமிய பொதுமக்கள் பெரும்பாலும் கார்த்திகை தீபம் ஏற்ற எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் திமுக அரசு முண்டியடித்துக் கொண்டு நீதிமன்ற தீர்ப்பை உதாசீனப்படுத்தி கார்த்திகை தீபம் ஏற்றவிடாமல் தடுத்தது மட்டுமின்றி திமுக எம்பி கனிமொழி போன்றோர் மலை உச்சியில் இருப்பது கார்த்திகை தீபத்தூண் இல்லை, நில அளவை கல் என தெரிவித்துள்ளது ஒட்டுமொத்த முருக பக்தர்களை மனவேதனை அடையச் செய்துள்ளது.